அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்னைக்கு ரத்த சோகை அப்படின்றது ஒரு உலகளாவிய வந்து பிரச்சனையாக வந்து முக்கியமாக பெண்கள்கிட்ட வந்து நிறைய பேர்த்திட்ட வந்து காணக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுக்கு நிறையா வந்து நம்ம வந்து காரணங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். அது போக எத்தனை வகையான அனிமியா வந்து இருக்குது, எத்தனை வகையான ஊட்டச்சத்துக்கள் பாதிக்கிறதுனால இந்த இரத்த சிவப்பணுக்கள் மற்றும் அதை சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஹீமோகுளோபினும் பாதிக்கப்படுது, உற்பத்தி வந்து எந்த அளவுக்கு வந்து பாதிக்கப்படுது, அதனுடைய உருமாற்றத்தில் என்ன பாதிப்பு ஏற்படுகிறது, இல்லது அதோடைய கவுண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வந்து என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது, இந்த மாதிரியான வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து போன வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ இந்த இரத்த சோகை இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா என்ன மாதிரியான சிம்டம் இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த இரத்த சிவப்பணுக்களுடைய ஹீமோகுளோபினுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னீங்கன்னா, நுரையீரலில் நம்ம மூச்சு காற்றுல வந்து இருக்கக்கூடிய ஆக்சிஜனை பிரித்து எடுத்து நம்மளுடைய உடலுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆக்சிஜன் வந்து தேவையோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொண்டு போய் இந்த ஆக்சிஜனை சப்ளை பண்ணிவிட்டு அங்கே அந்த திசுக்கள் கழிவாக வெளியிடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு வாயுக்களை இது எடுத்துகிட்டு வந்து திரும்பி நுரையீரலை கொண்டு சேர்த்து திரும்பி நம்ம மூச்சு காற்றை வெளியில் விடுவோம். ஸோ இப்போ அந்த ஹீமோகுளோபினுடைய வேலைகள் வந்து ஏதாவது பாதிக்கப்பட்டுச்சு, ஆர்பிசி வந்து அதனுடைய வேலையை சரியாக செய்யலை, இந்த ஹீமோகுளோபின் வந்து கவுண்டிங் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா இங்கே என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல ரத்த ஓட்டத்தில் வந்து இந்த ஆக்சிஜனுடைய வந்து அளவு குறையும். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி இதய பாதிப்புகளில் இஸ்கிமியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். இதை இஸ்கிமின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாதிப்பு என்ன ஆகும் அப்படின்னா வந்து உடலில் உள்ள இந்த எந்தெந்த திசுக்கள்லாம் இந்த ஆக்சிஜனை பயன்படுத்தி வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சோ அதனுடைய வேலைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். இது நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய தசைப்பகுதிகள், உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும், நம்மளுடைய செரிமான மண்டலம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தொடர்ந்து நிறையா வந்து அமைப்புகளை சொல்லலாம். ஸோ இப்படி ஒவ்வொரு அமைப்பையும் அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு உள்ளுறுப்புகளையும் அது பாதிக்கப்படும் பொழுது அதற்கு ஏத்தாப்புல நம்மளுடைய அறிகுறிகள் தென்படலாம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முதல்ல திசுக்களுக்கு ஆக்சிஜன் சப்ளை குறையும் பொழுது அல்லது நிறுத்தப்படும் பொழுது ஏற்படக்கூடிய முதல் பிரச்சனை நம்மளுடைய டயர்ட்னஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து வேலை செய்கிறது குறைஞ்சி போய் டயர்ட்னஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது வந்து நம்மளுடைய உள்ள உள்ளுறுப்புகளில் முக்கியம் வந்து முக்கியமான உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நுரையீரலும் இதயம் தான். ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த நுரையீரலுக்கும் இதயத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆக்சிஜன் சப்ளை வந்து குறையும் பொழுது இரண்டு உறுப்புகளும் மிக அதிக அளவு பாதிக்கப்படும். ஸோ ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் ஏதாவது வரும். ப்ரீத்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்னஸ் ஆஃப் ப்ரீத்திங் வந்து வரும். ஹார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டாக்கிகார்டியான்னு சொல்லுவோம். இந்த இதய துடிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கும். இருதய படபடப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ரைட், இது வந்து அதிகமாக இருக்கும். பல்பிட்டேஷன்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி சிம்டம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டைஜஷனுக்கு தேவையான ரத்த ஓட்டம் வந்து குறையிறதுனால வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த டைஜஷனில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வயிறு உப்பிசம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வயிறு உப்பிசம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதோட இவங்களுக்கு வந்து ஏற்கனவே இங்கே வயிற்று புண் அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து அல்சர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். ரொம்ப இவங்களுக்கு வந்து டைஜஷன் ப்ராசஸ் ஸ்லோவாக நடக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு பிரச்சனையாக வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அதுக்கப்புறம் இந்த ரத்த ஓட்டம் தலைக்கு போகிறதுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து குறையும். ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இத்தனை உடல் உறுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செயல்பாடு குறையும் பொழுது நம்மளுக்கு வந்து பெருசாக தெரியாத ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா வந்து மூளை பகுதிக்கு ரத்த ஓட்டம் குறையும் பொழுது சிம்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் தெரியும். நம்மளுக்கு டயர்ட்னஸ் வந்து ஒரு சின்ன வந்து பிரச்சனையாக வந்து இருந்தாலும் ரெஸ்ட் எடுத்தால் சரியாகிற மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இந்த தலைக்கு போகிற மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறையும் பொழுது அதனுடைய ஆக்சிஜன் அளவு குறையும் பொழுது மூளையோடைய செயல்திறன் வந்து குறையும். முதல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த டிசினஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு விதமான தலை சுற்றல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வந்து ஒரு பொசிஷன்ல இருந்து இன்னொரு பொசிஷன் வந்து மாறும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு இந்த ரத்த அழுத்தத்தில் வந்து ஒரு மாறுபாடு ஏற்படும். அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு இந்த ஒரு விதமான டிசினஸ்ன்னு சொல்லக்கூடிய தலையில் சுற்றலும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் லைட் ஹெட்டட்னஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவோம். தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாரமாக இருக்கிற மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா, ரைட். அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து பார்த்த உடனே தெரிஞ்சுக்கக்கூடிய சில சிம்டம், நம்முடைய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேல் ஒயிட்டாக வெளிரிய வெள்ளை நிறத்தில் வந்து மாறுறது. இது இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா நம்மளுடைய ஸ்கின்ல வந்து கலரை வச்சே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அனிமிக்காக இருக்கிறாங்களா இல்லைன்றதை நம்ம வந்து சொல்ல முடியும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய தலைமுடி வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உதிரக்கூடிய ஒரு பிரச்சனையும் வந்து வரும். தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த திக்னஸ் இல்லாமல் ரொம்ப மெல்லிசாக வந்து இருக்கும். அந்த அடர்த்தி குறைவாக வந்து இருக்கிறது, அந்த மெல்லிசாக இருக்கிறது நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அயன் டிஃபிஷியன்சி கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய நகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அந்த நகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிரிட்டிலாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக வந்து பிச்சு உடச்சி வந்து எடுத்துடலாம், அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். இதோடைய வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த சிம்டம் இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுடைய கைகளில் ரத்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைவாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கைகளில் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஒரு மைல்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹீட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஃபீல் பண்ணுவோம். அந்த ஹீட் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. இவங்களுக்கு வந்து கைகள்லையும் பாதங்கள்லையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கோல்டு சென்சேஷன் தான் வந்து இருக்கும். சரிங்களா? ஒரு குளிர்ந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இவங்களுக்கு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு சிம்டமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவோம். கண்ணுடைய அந்த கீழ் இருக்கக்கூடிய அந்த ஐலிட்டை ஓப்பன் பண்ணும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த இரத்த குழாய்கள் வெளிரிய நிறத்தில் வந்து இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் ரத்த சோகை வந்து இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு வந்து டவுட் வந்துச்சுன்னா பார்க்கக்கூடிய சிம்டம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதல் நம்மளுக்கு தெரிஞ்சது ஒன்று கைகளில் வந்து பார்த்தோன்னே தெரியும். சரிங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியே போய் இருக்கா, கொஞ்சம் ரத்தம் ஓட்டம் வந்து இருக்கா அப்படின்னு நமக்கு வந்து ஒரு வித்தியாசத்தை வந்து உணர முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த லோயர் ஐலிட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதில் வித்தியாசத்தை தெரிய முடியும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்கின், இது மூணையும் பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு இந்த ரத்த சோகையோட பாதிப்புகள் இருக்கா இல்லைன்றதாவே இன்னைக்கு நம்ம வந்து பல பேர் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிருவாங்க. இவ்வளவு அறிகுறிகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ரத்த சோகை இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா வந்து பிளட் டெஸ்ட் வந்து இருக்குது. இல்லாட்டி வேறு ஏதாவது உறுப்புகள் அடிக்கடி வந்து பாதிப்புகள் ஏற்படும் பொழுது, இல்லாட்டி நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது, இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சில எதிர்பாராத விதமாக வேறு ஏதாவது உறுப்புகளில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து பார்க்கும் பொழுது அப்போ எதிர்பாராத விதமாக இந்த ஹீமோகுளோபினை செக் பண்ணும் பொழுது இங்கே நம்ம நிறையா வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு ரத்த சோகை இருக்கிறத கண்டுபிடிப்போம். இங்கே இன்முறை மருத்துவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து வரக்கூடிய பல பேர் அல்லது வந்து ஃபிட்னஸ்க்காக வரக்கூடிய சிலர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸசைஸ் பண்ணும் பொழுதே கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டயர்டாயிருவாங்க. ஸோ அப்படி வந்து டயர்டாகும் பொழுது இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டுபிடிக்கும் பொழுது ஃபுட்டாக வந்து இருக்கலாம், மசில் வீக்னஸ் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிளட்டில் வந்து ஆக்சிஜன் ஹீமோகுளோபின் லெவல் வந்து குறைவாக வந்து இருக்கலாம், அதோட எஃபிஷியன்சி குறைவாக வந்து இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்கும் பொழுது இந்த எக்ஸசைஸ் வந்து பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆக்சிஜன் அளவு ரொம்ப முக்கியம், அதோட ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரைட். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இரத்த சோகை பிரச்சனைகள் வந்து வர்றதுனால நம்மளுக்கு வந்து பலவிதமான பாதிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? ரைட். நம்மளுடைய அன்றாட வேலைகளை வந்து தொடர்ந்து நம்மளால் வந்து செய்ய முடியாத வந்து பிரச்சனைகள் தான் முத. அதற்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து முக்கியமாக பெண்களுக்கு ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹீமோகுளோபின் வந்து ஒழுங்காக வந்து இல்லை அப்படின்னா இவங்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள், மகப்பேறு பிரச்சனைகள், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரசவத்தின் போது வந்து பிரச்சனைகள், வயது முதிர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோனல் டிஸ்டர்பன்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வரும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க எந்த ரத்தத்தில் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறதுனால. இது மற்ற சிஸ்டம்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் நமக்கு வந்து தெரியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங் our video. Thank you very much.